பழமையான கட்டமைப்புகளை கன்சர்வேஷன் பாதுகாக்கிறதுக்கான திறமை HRNCயிடம் இல்லை என்று தெரிகிறது. ஏன்னா அப்படி ஒரு திறமை இருந்திருந்தாக்க அவங்க இந்த மாதிரி இடிச்சிருக்க மாட்டாங்க. இது முதல் தரம் இல்லை. முன்னாடி இன்னொரு பழமையான சோழர் காலத்து ஆயிரம் ஆயிரம் வருஷம் பழமையான சோழர் காலத்து கோவிலையும் அவங்க முழுமையாகவே இடித்து தரைமட்டமாக ஆக்கியிருக்காங்க. பழமையான பொருட்களை பாதுகாக்க வேண்டிய சுவோமோட்டோ கேஸ் மகாபலிபுரத்தில் அந்த பஞ்சபாண்டவர்கள் ரதங்கள் அந்த மாதிரி இதுக்கு பக்கத்துலேயே ரோடெல்லாம் கட்டிருக்காங்க. அதை பாதிக்க வேண்டிய ஒரு டேஞ்சர் இருக்குது அப்படின்னா அந்த கேஸ் போட்டது. அந்த 75 ஆர்டர்ஸையும் ஒன்று கூட மதிக்கலை.
ஆர்டர்.
அந்த 75 ஆர்டர்ஸையும் எதிர்த்து மேல்முறையீடு பண்ணாங்க. அந்த மேல்முறையீட்டையும் கோர்ட்டு டிஸ்மிஸ் பண்ணிடுது. நம்ம திருவண்ணாமலைக்கு வருவோம். இந்த கோவில் இந்த மண்டபம் இடிஞ்சது தெரிய வந்தது, கோர்ட்டில் கேஸ் போட்டிருக்கோம். அங்கேயே சில நாட்கள் முன்பு ஒரு 2 கோவில்களையே இடித்து காணாமல் போயிடுத்து, முன்னாடி ஒரு பில்டிங்கே இருக்குன்னு ஒரு தகவல் வந்தது. அதுக்கு இவங்க என்ன செஞ்சாங்கன்னு தெரியல.